தமிழ் சினிமாவில் இன்றைய சூழ்நிலையில் எப்போவுமே கோலோச்சி நிற்கிறவங்க இரண்டு பேர் அப்படின்னா, ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இன்னொன்று உலகநாயகன் கமல்ஹாசன். இவங்க எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நேற்று சைமா அவார்டுக்காக வந்து கமல் சார் பேசின வீடியோ எல்லாருக்குமே வைரல் ஆயிருக்கும். அதில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேசியிருந்தார். அதில் ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்லாம் இன்றைக்கி ஒரு பெரிய நடிகனாக இருக்கேன், இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் ரெண்டு விஷயம். ஒன்று பாலச்சந்தர், இன்னொன்று மலையாள சினிமா அப்படின்னு சொல்லியிருப்பார். மலையாள சினிமா ஏன் எப்போவுமே அட்வான்ஸ்டாக இருக்குது? 300 மைல் பக்கத்தில் இருக்க மலையாள சினிமா இப்போ அட்வான்ஸ்டாக இருக்குது, ஆனால் நம்ம இன்னும் அட்வான்ஸ்டாக இல்லையே, என்ன காரணம்? தமிழ் சினிமா ஒரு ரெண்டாவது வரணும் அப்படின்ற ஒரு ஆதங்கத்தையும் சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக உலகநாயகன் கமல்ஹாசன் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு என்ன, நம்மளாம் வந்து என்ன பண்ணுவோம், ஏய் தமிழ் சினிமா தாண்டா சிறந்தது, தமிழ் சினிமா தாண்டா ஆஹா ஓஹோ, உனக்கெல்லாம் என்னடா தெரியும், ஆனா ஊனா பக்கத்து லாங்குவேஜை பற்றியே பெருமை பேசுறீங்க, அந்த படத்தை பற்றியே பேசுகிறீங்க, இந்த படத்தை பற்றியே பேசுகிறீங்க, உங்களுக்கெல்லாம் நம்ம ஊர் படம் எது ஓடினாலும் பிடிக்காது, தமிழில் வாழ்ந்தால் பிடிக்காதடா அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் பார்ப்போம். நிறைய பேர் கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுவீங்க, எல்லாமே நடக்கும். ஆனால் ஒரு கமல்ஹாசன் அவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டரி ஆக்டர், அவரே வந்து மேடையில் நின்று இதை சொல்கிறதுக்கு எனக்கு தயக்கமோ கூச்சமோ கிடையாதுங்கிற அளவுக்கு ஒன்று சொல்லியிருக்காரு அப்படின்னா நம்ம தமிழ் சினிமா எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பேசியாக வேண்டியிருக்கு. அதே சமயத்தில் மலையாள சினிமா ஏன் வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பேச வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ அதை நம்ம இருவேறு காலகட்டங்களை பிரித்து பேசுவோம். முதல்ல மலையாள சினிமாவுடைய வளர்ச்சி அடிப்படை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆரம்ப காலகட்டத்திலிருந்து கதைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து படங்கள் எடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. கதை அப்படிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலான ஒரு கதை அப்படின்னா கிடையாது, அவங்களுடைய வாழ்வியல் சார்ந்த கதைகள் அப்படின்னு கொஞ்சம் எடுத்துக்கிட்டே வந்தாங்க. அப்புறம் ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் உள்ளே வரும்போது, மம்முட்டி, மோகன்லால் அப்படின்னு அடுத்த தலைமுறை நடிகர்கள் உள்ளே வரும்போது அது வந்து ஒரு க்ரைம் ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு பேட்டர்னுக்குள்ளே உள்ளே வர ஆரம்பிக்குது. நிறைய டிடெக்டிவ் ஸ்டோரிஸ் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அடிப்படையில் என்ன காரணம் அப்படின்னா, அந்த கேரள மக்கள் எல்லாருமே வந்து படிப்பறிவு அதிகம், லிட்ரஸி ரேட் அதிகம். அதே மாதிரி அவங்களுடைய வாழ்வியல் பார்த்தீங்கன்னா கல்ச்சுரலாகவே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான கல்ச்சுரலில் அவங்க வாழ்வாங்க. ஆனாலும் எல்லாருமே மலையாளிகள் அப்படிங்கிற ஒரு கூட்டு. இந்த கூட்டில் வந்து எல்லாருக்கும் படம் வந்து என்னென்னா அந்த வாழ்வியலை பற்றி எடுக்கும்போது இன்னொரு வாழ்வியல் அவங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்படி அவங்க வளர்கிறாங்க ஒவ்வொரு காலகட்டங்களையும். இப்போது மம்முட்டி சார் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பட்ஜெட்டு என்னோடய பேமெண்ட்டு 100 கோடி 200 கோடின்னு வாங்குறது இல்லை. மோகன்லால் சார் இன்னுமே 500 கோடி 6000 கோடின்லாம் வாங்குறது கிடையாது. அவங்களுடைய பெரிய பட்ஜெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே லூசிஃபர் படம் தான் கேள்விப்பட்டோம். அந்த அளவுக்கு அவங்க அளவுக்கு அதிகமான கொடுக்குற பட்ஜெட் படமே அந்த மாதிரி தான். வேறு எக்ஸ்ட்ராலாம் அவங்க பண்ணதும் கிடையாது, எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் உள்ளே ஃபீட் பண்ணுறதும் கிடையாது. ஆனால் கதைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து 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 அதுக்கடுத்து ஒரு காலகட்டத்துங்களை இந்த டிடெக்டிவ் ஸ்டோரிஸ் பண்ணுறாங்க. அடுத்த தலைமுறை நடிகர்கள் வராங்க, இந்த சினிமாவுடைய திரைக்கதை வடிவத்தை மாற்றுறாங்க, அவங்க ஒவ்வொரு பேட்டர்னை மாற்றுறாங்க.
Comedy, drama, black comedy, அப்புறம் சஸ்பென்ஸ், க்ரைமு, ஹாரரு எல்லா பேட்டர்ன்லேயும் ஒரு படம் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்கள் மலையாள சினிமாவில் மட்டும்தான் மூணு கல்ச்சர்லையுமே பார்க்கலாம். இந்து கல்ச்சர் ஒரு பக்கம், ஒரு இந்து கல்ச்சர் சார்ந்து ஒரு கதை நகருது அப்படின்னா அங்கே கிறிஸ்டியன்ஸ் ஒரு ஊர்வலம் போகிற மாதிரியான ஒரு கல்ச்சர் ஒன்று இருக்கும். இஸ்லாமிய மக்கள் ஒரு பக்கம் ஒரு போகிற மாதிரியான ஒரு கல்ச்சர் வரும். எல்லாருக்குள்ளேயுமே அந்த கல்ச்சர் வேல்யூஸையும் அங்கங்கே காமிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய கோர் ஸ்ட்ரென்த்து. அவங்க அடாப்டபிலிட்டி அதான். அவங்க வந்து கமர்ஷியல் அப்படிங்கிற பேட்டர்னே ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்களே தவிர அளவுக்கு அதிகமாக கொடுக்கவே இல்லை. ஏன்னா அந்த டோசேஜ் எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு மட்டுமே தான் கொடுத்து இன்னமுமே மலையாள சினிமா அப்படிங்கிறது வந்து எப்போவுமே வந்து உயர்த்தி பிடிக்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னா அது காரணம். அதே மாதிரி அவங்க கதையை ஆரம்பிக்கும் விதம் வந்து ஓவர் பில்டப்பு, ஓவர் மாசு கிடையவே கிடையாது. ரொம்ப சாதாரண ஒரு கதை. அந்த சாதாரண கதையில் அடுத்தடுத்த பிரச்சனைகள் எப்படி வருது, அதை எப்படியெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுறாங்க, இது மட்டும்தான் அவங்களுடைய லைனாகவே இருக்குமே தவிர இதை தாண்டி அவங்க எக்ஸ்ட்ரா பில்டப்பு, ஓவர் ஷோ இதெல்லாம் கிடையவே கொடுக்க மாட்டாங்க. ஃப்ரேமில் நடிகர்கள் அசத்துவாங்க. இதுதான் மலையாள சினிமா இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கு காரணம். இப்போது tamil cinema ஏன் நம்ம வந்து ஒரு காலத்தில் ஊருக்கே பாடம் சொன்ன சுப்பையா இப்போ ஏயா இப்படி இருக்கு அப்பையா அப்படிங்கிற மாதிரி ஊருக்கே நம்ம வந்து படங்கள் சொல்லி கொடுத்தோம், பாடம் சொல்லி கொடுத்தோம், இப்படியெல்லாம் பண்ணோம், நாம் இன்றைக்கி எப்படி இருக்கோம் அப்படிங்கிற ஒன்று இருக்கு இல்லையா? தியாகராஜ பாகவதர் எம்ஜிஆர், சிவாஜி அவர்கள் உள்ளே வராங்க, நடிகர் திலகம் அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் கோலோச்சி நிற்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து சினிமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியல் களமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு இதே சினிமாவை ஒரு அரசியல் களத்துக்கு அவங்க பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அரசியல் களத்துக்கு பயன்படுத்தும் போது மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறாங்க. மக்கள்கிட்ட விழிப்புணர்வையும் அதே சமயத்தில் பகுத்தறிவையும் ஏற்படுத்துகிறாங்க. ஸோ சினிமாவை நம்ம வாழ்க்கையோட அங்கமாக உருவாக்குறாங்க. சினிமாவை நம்ம வாழ்க்கையோட அங்கமாக உருவாக்கும் போது நம்ம ஒரு நடிகன் அப்படிங்கிற அந்த ஒரு பிம்பத்துக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்டோம். அந்த பிம்பத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டதுனால அந்த படத்தோடைய கதையை தாண்டி அந்த நடிகனை ரசிக்கிற அந்த ரசனைகளுக்குள்ளே நம்ம போயிட்டோம். இப்படி அந்த ரசனைக்குள்ளே போக ஆரம்பித்த உடனேவும் இருவேறு நடிகர்கள் அப்படின்னும் போது இருவேறு விதமான ரசிகர்கள் இருக்காங்க. இருவேறு ரசிகர்களும் ஒப்பீடு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இவர் எப்படி நடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் மாதிரி ஒன்றால் ஆடி பாடி டான்ஸ் ஆடி இது பண்ண முடியுமா, எம்ஜிஆர் மாதிரி வால் சண்டை போட முடியுமா அப்படின்ற ஒன்று, சிவாஜி கணேசன் மாதிரி நடிப்பில் மிரட்ட முடியுமா, எல்லாம் பண்ண முடியுமா, எம்ஜிஆர் மாதிரி வால் சண்டை பண்ண முடியுமா அப்படின்னு இருவேறு தரப்பு ரசிகர்கள் ஒரு பெரிய பிரச்சனைகள் ஒன்று பண்ணுறாங்க. இருந்தாலும் படங்கள் வருது, குடும்ப கதைகள் வருது. கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்னா அடுத்த தலைமுறை வரும்போது இந்த ரசிகர்களை தக்க வச்சா தான் தமிழ் சினிமாவில் நிலைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உள்ளே வருது. இந்த சூழ்நிலையில் ஒரு பக்கம் ரஜினி, கமல் இவங்க தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக ஒரு பெரிய ரசிகர் மன்றத்தை உருவாக்குறாங்க, ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்குறாங்க. அவங்களும் வளர்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் வளர்ந்தது பார்க்காம ரசிகர்களுக்குள்ளே நிறைய போட்டி நிலவுது. ஆனால் அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறல. இந்த தலைமுறை அடுத்து அது வணிக ரீதியான சினிமாவாக கொஞ்சம் மாறுது. குடும்ப படம், வணிக ரீதியான சினிமா. அதுக்கு அடுத்த தலைமுறை வரும்போது விஜய், அஜித் இவங்க ரெண்டு வரும்போது பிரம்மாண்டம், அதே மாதிரி படத்தோடைய பிஸ்னஸ் வேல்யூ அதிகமாக்குறது அப்படிங்கிறத அடுத்த ஒரு விஷயத்தில் கொண்டு வராங்க. இப்படி நம்மளுடைய ரசிகர்களை கதை அப்படிங்கிற அந்த கண்டென்ட்டுக்குள்ளேயே கொண்டு வராமல் கதையை விட்டுட்டு நடிகன் பிம்பம் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டுக்குள்ளேயே நம்ம கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து உருவாக்கி வச்சுட்டு இன்றைக்கி பிஸ்னஸ் வந்து 1000 கோடி, இப்போ கூட நம்ம 1000 கோடி அடிக்குமா, 2000 கோடி அடிக்குமா, இந்த நடிகர் சூப்பர், அந்த நடிகர் சூப்பர், இவர் வாழ்க அவர் வாழ்க, இப்படி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர எந்த இடத்துலையாவது இது நல்ல கதை, இந்த கதை ஜெயிக்கணும், இந்த கதையை ஜெயிச்சே ஆகணும், இந்த கதையை நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு நம்ம எங்கேயாவது ப்ரொபகண்டா பண்ணுறோமா, இல்லை நல்லா இருக்குன்றதை வெளியில் சொல்கிறோமா அப்படின்னா எங்கேயுமே எதுவுமே கிடையாது. இதுதான் இன்றைக்கி வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து மேடையேறி பேசுகிறதுக்கு ஒரு விஷயம். அப்படி பார்த்தா அவருடைய கடைசி 2 படங்களுமே செம்மையாக பல்பு வாங்குச்சு, அது வேறு விஷயம். ஆனால் நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா, ஒருவேளை நம்ம இந்த மாதிரியான படங்கள் எல்லாத்தையும் நம்ம ஆதரிச்சிருந்தோம், கதாநாயக பிம்பத்தை உடைச்சு கதைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்துருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு இந்த தமிழ் சினிமா உலகநாயகன் பேசும்போது 2வது இடத்துலையாவது வரணும் அப்படின்னு பேசுகிற மாதிரிலாம் இருந்திருக்காது. தமிழ் சினிமா மாதிரி ஏதாவது ஒரு படம் எடுங்கடான்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வந்திருந்திருப்போம். சுந்தர்சி அடிக்கடி இன்டர்வியூவில் பேசும்போது ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அன்பே சிவம்னு யாராவது பேசுனாங்கன்னா அவர் கோவம் வந்துடும் அப்படின்னு ஒரு காரணம் என்னென்னா, ஒருவேளை அன்பே சிவம் படம் வந்து அன்னைக்கு ஹிட் அடிச்சிருந்துருந்துச்சு அப்படின்னா நான் வந்து இது மாதிரியான படங்களை அடுக்கடுத்து தேடி போயிருந்திருந்திருப்பேன், என்னோட கதைக்களங்களும் மாறி இருப்போம், வணிக ரீதியான சினிமாவும் நான் எடுத்திருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பார். இது சுந்தர்சி சொல்கிற விஷயம். இயக்குனர் செல்வராகவன் அடிக்கடி பேசுகிற விஷயம், புதுப்பேட்டை, ஆயிரத்தில் ஒருவன் இந்த படத்தை பற்றிலாம் நீங்கள் பேசும்போது எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் ஆயிரத்தில் ஒருவன் மாதிரியான ஒரு படம் வந்து எனக்கு நிறைய வலிகளையும் நிறைய ரணங்களையும் தான் கொடுத்துச்சு. அந்த படம் அன்றைக்கி ஓடி இருந்திருந்ததுன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து அது மாதிரியான கதைக்களங்களை தேடி ஓடி இருந்திருப்பேன். இப்போ என்ன ஆயிடுச்சு, செல்வராகவன் அப்படிங்கிற ஒரு நல்ல இயக்குனரை தொலைச்சிட்டு செல்வராகவன் அப்படிங்கிற ஒரு நடிகரை தேடிக்கிட்டு இருக்கோம், நடிகரை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போது அது யாருடைய தவறு? நம்மளுடைய ஒரு மிஸ்டேக்குன்னு வச்சுக்கிடலாம். ஹெச் வினோத் இப்போது ஜனநாயகன் படத்தை தளபதி விஜய் வச்சு எடுக்கிறாரு இல்லையா? ஹெச் வினோத் ஒரு மேடையில் நின்று பேசும்போது வணிக ரீதியான சினிமா மக்கள் கேட்கும்போது நாங்கள் வணிக ரீதியான சினிமாவை தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. கடைசி விவசாயி மாதிரியான ஒரு படங்கள் மக்கள் கேட்குறாங்க அப்படின்னா நாங்கள் கடைசி விவசாயி மாதிரியான ஒரு படங்கள் கொடுப்போம் அப்படின்னு மேடையிலேயே ஏறி போல்டாக நின்று பேசினார். அப்போது அவருக்கு எந்த அளவுக்கு அந்த வலி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதுலேயுமே அவர் நடிகை மஞ்சு வாரியர் வந்து அந்த துணிவு படத்தில் நடிக்கும்போது, சார் என்னோட நடிப்பு இது போதுமா சார்னு கேட்கும்போது, மேடம் இந்த படத்துக்கு இது போதும் மேடம், உங்களுக்குன்னு நான் வேற ஒரு கதை சொல்கிறேன், அதில் வந்து நீங்கள் நல்லா நடிங்க மேடம்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறேன்னா, அப்போது ஒரு இயக்குனர் மனசில் என்ன இருக்குது? ஜனரஞ்சகமான சினிமா தான் மக்கள் வேண்டுறாங்க, வியாபாரிகள் அதைத்தான் கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது நாங்கள் வேறு வழியில் நாங்கள் வைத்து பொழப்புக்கு சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இங்கே நல்ல படம் கொடுக்குறவங்க யாரும் ஆதரவு தெரிவிக்கிறது இல்லை, ஆதரிக்கிறதும் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் வயிறுன்னு ஒன்று இருக்குது, வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தில் எல்லாத்தையும் நிறைய விஷயங்களை சகிச்சுக்கிட்டு போகிறாங்க. இந்த சகிப்புத்தன்மையும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் தான் இன்றைக்கி தமிழ் சினிமா இந்த 1000 கோடி அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு ஒரு உலட்டல்லையே சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது எல்லாமே மாறணும், இந்த நிலை மாறணும் அப்படின்னா கதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற படங்களுக்கு நாமளும் முக்கியத்துவம் கொடுக்கணும். கதைக்களத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற படங்களுக்கு நாமளும் முக்கியத்துவம் கொடுக்கணும். இது ஒன்று. இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான சின்ன சின்ன படங்களுக்கெல்லாம் நடிகர் பார்த்திபன் ஒரு சில புரட்சிகள் பண்ணுவார். அவருடைய சமீபத்தில் வந்த டீன்ஸ்ன்ற படத்துக்கெல்லாம் வந்து 100 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறேன் வந்து பாருங்க அப்படின்லாம் சொன்னார். அது மாதிரி தயாரிப்பாளர்கள் ஒரு படம் எடுக்கிறாங்க, தேட்டரில் வந்து 100 ரூபாய்க்கு மட்டும் எங்களுக்கு டிக்கெட் கொடுக்கணும், அரசாங்கத்தில் ஒரு வேல்யூ மாதிரி வாங்கி மானியம் மாதிரி வாங்கி எங்களுக்கு இவ்வளோதான் சார் பட்ஜெட்டு, இதுக்குள்ளே எங்களுக்கு படம் பண்ணணும் அப்படின்னா 100 ரூபா அப்படிங்கும்போது பரவாயில்ல இப்போ போய் உட்காரு ஒரு 2 மணி நேரம் செலவு பண்ணலான்னு மக்களும் வருவாங்க. ஸோ இதை வந்து இந்த நம்மளுடைய நடிகர்கள் குழுவும் சரி, சினிமா உறுப்பினர்களும் சரி கூடி நின்று இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று வழி இருக்கான்னு பார்க்கணும். அப்போ தான் வந்து தமிழ் சினிமாவில் எல்லா தயாரிப்பாளர்களும் ஜெயிப்பாங்க, எல்லா படங்களும் ஜெயிக்கும், எல்லாரும் ரசிப்பாங்க, மக்களுடைய ரசனையும் வரும். சினிமா அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையோட அங்கம். அதுலேயும் தமிழ் சினிமா அப்படிங்கிறது வந்து எப்போவுமே பிறந்ததுலேருந்து பேசுகிற ஒரு விஷயம். அது ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா, வாழ்வியல் நல்லா இருக்கணும் அப்படின்னா சினிமா தரமாக இருக்க வேண்டும். இதைத்தான் உலகநாயகன் கமல்ஹாசன் மேடையில் ஏறி பேசினார். இது குற்றமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, சிந்தித்து பார்க்க வேண்டிய அவசியம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.